ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முருங்கைக்காயை வச்சு ஒரு வெள்ளை குருமா தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக சுவையாக மணமாக இது எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்காயெல்லாம் எடுத்து போட்டு வேக வச்சுக்கலாங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூட தண்ணி சேர்த்து ஒரே ஒரு ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் கல் உப்பு ரெண்டு மூணு கல் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து நம்ம இதை வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நான் ஒரு அரை மூடி வந்து தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேங்க. இது கூட தேங்காய் துருவலை சேர்த்திட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க. கருவேப்பிலை வந்து ஒரு ஆறுக்கு சேர்த்திக்கிறேங்க. ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்திக்கிறேங்க. சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராமுங்க, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. மல்லி வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. மிளகு ஒரு பத்து மிளகு சேர்த்திக்கிறேங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. ஒரு நாலு பல் வந்து பூண்டு சேர்த்திக்கிறேங்க. இதையெல்லாம் நம்ம நைஸாக அரைச்சி எட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ நைஸாக அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. இதைய நம்ம இதை அரைக்கிறக்குள்ளேயே முருங்கைக்காயும் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சு நான் அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு பெரிய தக்காளி எடுத்து நான் பெரிய பெரிய குப்ஸாக இந்த ம நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம இது கூட சேர்த்து வதக்கலாங்க.
பாருங்கள், தக்காளி ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. மசிகிற அளவுக்கு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை வந்து கூட சேர்த்திக்கலாங்க. கூட சேர்த்திட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் தேவையான அளவு நம்ம இது கூட நான் தண்ணி சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா இது கூட நம்ம உடச்சக்கல்ல போட்டுருக்குறோங்க, அதனால் சீக்கிரம் கெட்டியாயிருங்க நம்மளுக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்திக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இன்னும் நம்ம முருங்கைக்காய் வேக வச்சதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குதுங்க. அதோடவே அந்த முருங்கைக்காயும் இப்போவே நம்ம சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நம்ம அளவாக சேர்த்தி கலந்துட்டுலாங்க. கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து நான் கல் உப்பு தாங்க சேர்த்திக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன உப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அது சுவைக்கேற்ப நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஈஸியாக டக்குன்னு இந்த குருமாவை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக இருக்குங்க சாப்பிட்டா. நம்ம உப்பு அளவாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. அளவாக இருக்குங்க. முருங்காயில் நம்மளுக்கு அதிக கால்சியம் இருக்குங்க. நம்ம எலும்புகளுக்கெல்லாம் வலுவூட்டுங்க. முதுகெலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் அயனும் அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம முருங்கைக்காய் சீசனில் முருங்கைக்காய் கிடச்சுன்னா எப்படி எப்படிலாம் சமைச்சு சாப்பிட்லாமா அப்படி இப்படிலாம் சமைச்சு சாப்பிட்றணுங்க. இது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. பச்சை வாசம் போக நம்ம மல்லியில் தூவி கலந்துட்டு இறக்கலாங்க.
பாருங்கள், சுவையான வெள்ளை குருமா, முருங்கைக்காய் வெள்ளை குருமா நம்மளுக்கு ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.